ஓம் நமச்சிவாய நமக.
படமாடுது பொம்மை அணிந்தவா, பார்வதிக்கு இடபாகம் அளித்தவா,
படமாடிடும் பொம்மை அணிந்தவன் பார்வதிக்கு ஈழ பாகம் அளித்தவன். இடையில் புலி தோலை தரித்தவன்,
காட்டில் நீர் அணிந்தவா,
இடையில் புலி தோலை தரித்தவன், இமையவர் கலிபாடி முப்புறம் எரித்தவன், இடைவாகனத்தில்
சிவமே சிவமே.
பிள்ளைக்காரி தன்னை அள்ளி புசித்தவன், பிரம்மசீரத்தினை கிள்ளி எறிந்தவன்.
பிள்ளைக்காரி இதனை அள்ளி புசித்தவா, பிரம்மசிரத்தினை கிள்ளி எறிந்தவா,
பிள்ளைக்காரி தன்னை அள்ளி புசித்தவன், பிரம்மசீரத்தினை கிள்ளி எறிந்தவன், புல்லும் பொறிகளை மடியால் பறித்தவன், புல்லும் பொறிகளை மடியால் பறித்தவன், தேவரம் மூவரம் முப்புறம் காத்தவன், இடைவாகனத்தில்.
சிவமே சிவமே.
ஓம் நமச்சிவாய நமக. ஓவிந்தம் பிரணவத்தை முப்பொருளாகி ஓங்கார சக்திக்கு சமேதனாகி சிவத்துள் சர்வமும் சித்தியாகி பூலோகம் புவலோகம் தபலோகம் மகாலோகம் சத்தியலோகம் என்று சொல்லப்பட்ட மேலே லோகமும் அதலம் பிதலம் சுதலம் தராதலம் ரசாதலம் மகாதலம் பாதாளம் என்று சொல்லப்பட்ட கீழே லோகமும் ஆகிய பதினான்கு லோகங்களை படைத்து சரம் அசுரம் என இரண்டு வகையாக பிரித்து அண்டசம் ரூபசம் உற்பசம் சராயுசம் என்று சொல்லக்கூடிய நால் வகை யோனி, ஏழு வகை தோற்றம், எண்பத்தி நான்கு ஜீவ கொடிகளையும் படைத்து அஜீவ கொடிக்குள்ளே உள்ளும் புறமும் நிறைந்து பசு என்பது உயிர், பதி என்பது கடவுள், ஆணவம் என்பது கண்மம், மாயை என்பது பாசம். அப்பாசத்தை அடித்தால் இந்த ஆண்டவனை அடையலாம் என்ற சித்தாந்தத்தை விளக்கி பிறப்பு இறப்பு என்பதை முறையாக்கி வெள்ளிங்கிரி வேந்தனாய் நந்தி காவல் புரிய ஈசன் கையிலை வாசன் என்ற பெயரை பெற்றிருக்கின்றேன். இருந்தாலும் என் மனைவி பார்வதாவை காண வேண்டுமே. கண்ணிய பார்வதா,
ஆடுகிறான் நாடு தில்லையிலே நான் பாட வந்தேன் அவன் எல்லையிலே. ஆடுகிறான் நாடு தில்லையிலே. உலகெனும் மாபெரும் மேடையிட்டானதில் உயிர்களை எல்லாம் தான் படைத்தான்.
உலகிலும் மாபெரும் மேதையிட்டானது உயிர்களை அவனே தான் படைத்தான். அசைந்திடும் மரத்தடி கொடிகளிலே,
அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே
அசைந்திடும் மரத்தடி கொடிகளிலே அம்பலத்தரசை ஆடுகின்றான்.
ஆடுகிறான் நாடு தில்லையிலே நான் பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பானோ, தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயை போல் அவன் இருப்பான் ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கு இல்லையே.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பானோ, தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அண்ணா தொடங்கி நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையும்,
அண்ணா தொடங்கி இந்நாள் வரையில் அவனின்றி அணுவும் அசைவதில்லை.
ஆடுகிறான் ஆடு தில்லையிலே நான் பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
வணக்கம். ஒன்றானது உலகம், இரண்டானது சூரியன் சந்திரன், மூன்றானது மும்மூர்த்திகள், நான்கானது வேதம், ஐந்தானது பஞ்சபூதங்கள், ஆறானது சாஸ்திரங்கள், ஏழானது அலைகடல் ஏழு, எட்டானது அஷ்டவசுக்கள், ஒன்பதானது நவ கிரகங்கள், பத்தானது தாயின் வயிற்றில் கரு வளர்வதோ மாதம் பத்து, பதினொன்று என்பது நிகண்டு, பனிரெண்டு என்பது வருடத்திற்கு ஒருமுறை பொறுக்கும் குறிஞ்சி மலர். குறிஞ்சி மலருக்கு உகந்தவனோ முருகன், முருகன் தந்தையோ சிவன், சிவன் ஏறக்கூடியதோ ரிஷிபம், ரிஷிபத்தை படைத்தவனோ பிரம்மா, பிரம்மாவின் மனைவியோ சரஸ்வதி, சரஸ்வதி கையில் இருப்பதோ வீணை, வீணை கூறியவனோ நாரதன், நாரதன் செய்வதெல்லாம் கலகம், கலகத்தை படைத்தவனோ தக்கன், தக்கன் மனைவியோ ஈஸ்வரி, ஈஸ்வரி கையில் இருப்பதோ கபாலம், கபாலத்திற்குரியதோ உதிரம், உதிரத்திற்குரியவர்களோ அரக்கர்கள், அரக்கர்கள் செய்வதெல்லாம் அக்கிரமம், அக்கிரமத்தை அழித்தது திருச்சக்கரம், சக்கரத்திற்குரியவனோ விஷ்ணு, விஷ்ணு அவதாரமோ பத்து, பத்து தலை கொண்டவனோ ராவணன், ராவணன் வதம் செய்ததோ ராமன், ராமன் கையில் இருப்பதோ சேது, சேது என்றால் ஆழி, ஆழி என்றால் அலைகடல், அலைகடல் வீட்டிருப்பார் திருப்பெருமாள், திருப்பெருமாள் வாழ்வில் குடிக்கொண்டிருப்பார் திரு மகாலட்சுமி.
சைலண்ட் சைலண்ட்.
அப்படி மகாலட்சுமி கடாட்சியம் பொருந்திய இத்திருச்சபையில் அமர்ந்து கொண்டிருக்கும் பெரியவர் முதல் சிறியவர் வரை என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் யார்? இதோ தெரிகிறது இந்த கைலங்கிரி ஆளக்கூடிய ஈசன் பரமேஸ்வரன் ஜெகதீஸ்வரன் அவருடைய இடபாகத்திற்கக்கூடிய உமா பார்வதா சக்தி உமா மகேஸ்வரி தாட்சாயினி என பல நாமதயங்களை படைத்து எவ்வித ஒரு குறைகளும் இல்லாமல் சீரும் சிறப்போடும் ஆண்டு கொண்டு வருகின்றேன். இருந்த பொழுதிலும் சுவாமியை பார்த்து அவருடைய பாதத்தை வணங்குவது வழக்கம் அல்லவா? சுவாமி
என்ன இது, என் மனைவி பார்வதாவை காணவில்லையே. சரி, சற்று அமர்ந்து பார்க்கலாம். கண்ணி பார்வதா,
ஓம் நம சிவாய நமக.
ஆண்டவா பரமேஸ்வரா ஜெகதீஸ்வரா ஆண்டவா, ஆதிகண்டம் எல்லாம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவனே அருள்வாய்.
ஆதியந்தம் எல்லா அருள் பெரும் ஜோதி ஆண்டவனே அருள்வா.
ஆதியந்தம் எல்லாம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவனே அருள்வாய். வேத விதி பொருளே விநாயகர் அருளே,
வேத விதி பொருளே விநாயகற்றும் அருளே.
வேத விதி பொருளே விநாயகர் அருளே, வேண்டுதல் வேண்டாமல் சுவாமி, வேண்டுதல் வேண்டாமல் அச்சரம் பொருள் கலைமாமணியே கருணாநிதி உலகோர் போற்றும்
ஆதியந்தம் எல்லா அருட்பெரும் ஜோதி ஆண்டவனே
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டு, அல்லாத பாட்டெல்லாம் திருப்பாட்டு.
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டு, அல்லாத பாட்டெல்லாம் திருப்பாட்டு.
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டு, அல்லாத பாட்டெல்லாம் திருப்பாட்டு. அம்பல தாமாரும் திருக்கூத்து,
அம்பலவாணர்தவ திருக்கூத்து.
அம்பல தாமாரும் திருக்கூத்து, அடியவள் பாடுகின்றேன் திருப்பாட்டு. கலைமாமணியே கருணாநிதி உலகோர் போற்றும் எவரருளே.
ஆதியந்தம் எல்லா அருட்பெரும் ஜோதி ஆண்டவனி அருள்வா அருள்வா.
ஆண்டவா பரமேஸ்வரா ஜெகதீஸ்வரா, தங்களுடைய இடபாகத்திற்கக்கூடிய இந்த சக்தியை மனதார வாழ்த்துகிறேன்.
உமையவளே, என் உள்ளம் கவர்ந்த மலைமகளே, என்றுமே நீ நலமோடு இருக்க வேண்டும். வாழ்க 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 எழுந்திரு. பார்வதா, என்ன இது?
சுவாமி
அன்று பூத்த செந்தாமரை மலர் போல் இருக்க வேண்டிய உன்னுடைய முகமோ இன்று வாடி வதங்கியிருக்கின்றது. என்ன காரணம்?
சுவாமி, என்றும் இல்லாமல் இன்று என்னுடைய மனதில் பெருத்த சந்தேகம் எழுந்துள்ளது.
பார்வதா, என்ன வார்த்தை உரைத்து விட்டாய்? உன் மனதில் பெருத்த சந்தேகம் வந்து விட்டதா?
ஆமா சுவாமி, ஒரு குடும்பத்தில் மனைவிக்கு சந்தேகம் ஏற்பட்டால் அதை தீர்த்து வைப்பது யாருடைய கடமை?
என்ன சந்தேகம் அது? கணவனுடைய கடமை அதை தீர்த்து வைப்பது.
அதே கணவருக்கு ஏற்பட்டால்
கணவனுக்கு ஏற்பட்டால் மனைவியின் கடமை அதை தீர்த்து வைப்பது.
சுவாமி, என்றும் இல்லாமல் இன்று என்னுடைய மனதில் பெருத்த சந்தேகம் என்று உரைத்தேனே, அது என்ன தெரியுமா சுவாமி?
உண்மைதான். என்ன சந்தேகம்?
அனுதினமும் உங்களுடைய தொழிலாது கடமை என்ன?
பார்வதா, தெரியாததா உனக்கு? புரியாததா? அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளப்புதானே என துயில், அதில் என்ன உனக்கு சந்தேகம் வந்து விட்டது?
அந்த படியளப்பதில் தான் எனக்கு பெருத்த சந்தேகம்.
என்ன வார்த்தை உரைத்து விட்டாய்? அதில் உனக்கு சந்தேகம் வந்து விட்டதா?
ஆமா
என்ன சந்தேகம் வந்து விட்டது உனக்கு?
சுவாமி, நீங்களே அறியாமல் தங்களுக்கே தெரியாமல் இதை தெரிகிறது. இந்த பேழையில் ஒரு சிறிய ஜீவனை அடைத்து வைத்திருக்கின்றேன். அந்த ஜீவனுக்கு இந்த உமா மகேஸ்வரன் படியளக்கவில்லை என்று இந்த பார்வதா நான் எடுத்துரைக்கின்றேன்.
அடி பார்வதா, நான் அந்த ஜீவராசிக்கு படியளக்கவில்லையா? கல்லில் இருக்கும் தேரைக்கும் கருவிலே இருக்கும் சிசுவுக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும்
கிடையாது என்று இந்த சக்தி உரைக்கின்றேன்.
அந்த ஜீவராசிக்கு படி அளந்திருக்கின்ற நான் உரைக்கின்றேன்.
நிச்சயமாக, சத்தியமாக, இறுதியாக.
நிச்சயமாக, சத்தியமாக, இறுதியாக சொல்கின்றேன்.
அப்படி என்றால் சுவாமி, இப்பொழுது உங்களுடைய கண் முன்பதாகவே இந்த பேழையை திறக்கின்றேன். இந்த ஜீவனுக்கு நீங்கள் படி அளந்தீரா இல்லையா என்று தெரிந்துவிடும்.
திறந்த பார் பேழையை.
அப்படியாகட்டும்.
ஓ ஓ
ஓ ஐயோ ஆண்டவா, இறைவா, பெண் புத்தி பின் புத்தி என்று உரைப்பார்களே, அப்பேற்பட்ட வார்த்தைக்கு இந்த பாவி நான் இலக்கணம் தந்துவிட்டேனே சுவாமி. சற்று நேரத்தில் எனது சிந்தையை மதுவழங்கி ஐயா தங்களையே சோதித்திருக்கிறேனே இந்த பெரும் பாவி. என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா.
பார்வதா, நீ அடைத்து வைத்திருக்கும் ஜீவராசிக்கு ஒரு சிறிய பச்சரிச துண்டை போட்டு அந்த ஜீவ ஆத்மாவை நான் காப்பாற்றிருக்கின்றேன். இதிலிருந்து புரிகிறதா? இந்த உலகத்திலே உயர்ந்தவன் இந்த
என்னது? இந்த உலகத்தில் உயர்ந்தது இந்த சிவமா?
இந்த நிச்சயமாக, உம் உறுதியாக.
இந்த உலகத்தில் சிறந்தது இந்த சிவமா? இந்த உலகத்தில் உயர்ந்தவை இந்த சக்தி, சக்தி, சக்தி.
பார்வதா, இந்த உலகத்திலே உயர்ந்தவன் இந்த சிவம் சிவம் தான் அடி.
இந்த சக்தி தான் உயர்ந்தவள் சுவாமி.
மாயா, இதுதான் பேச வேண்டும் என்று தெரியாமல் பேசுகின்றாயா? ஆயிரம் முறை எடுத்துரைத்தாலும் இந்த உலகத்தில் உயர்ந்தவன் இந்த சிவம் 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 தான் அடி.
சுவாமி, இந்த உலகத்தில் சிறந்தது சிவம் என்று இப்படி கொக்கரித்து குரல் கொடுத்து ஆர்ப்பாட்டம் செய்கிறீர்களே, அதோ பார்த்தீர்களா ஒரு ஆலவர்ஷகம். அந்த ஆலவர்ஷகத்தில் இரண்டு வெண்புறா அமர்ந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது அவருடைய சக்தியை எடுத்துக் கொள்கின்றேன். இந்த சிவத்தால் முடிந்தால் அதற்கு சக்தி கொடுத்து பறக்க செய்யுங்கள் பார்க்கலாம்.
பார்வதா வேண்டாம், பார்வதா, பார்வதா,
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம்.
பார்வதா, பார்வதா, உனக்கும் எனக்கும் இருக்கும் வாக்குவாதத்தால் ஒரு ஜீவ ஆத்மாவை நான் பலியாவது விரும்பவில்லை. இப்போது அந்த ஜீவனுக்கு உயிரை கொடுத்துவிடு. பின்பு சிவன் பெரியதா அல்லது சக்தி பெரியதா என்று பரிசோதித்து பார்க்கலாம். முதலில் உயிரை கொடுடி அந்த ஜீவனுக்கு.
அப்படியா? இப்பொழுது உயிரை தருகின்றேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சுவாமி, இப்பொழுது பார்த்தீர்களா எவ்வளவு ஒரு அழகாக சிறகடித்து விண்ணில் பறந்து செல்கிறது. இப்படி பார்க்க போனால் இந்த உலகத்தில் உயர்ந்தவள், இந்த உலகத்தில் சிறந்தவள் இந்த சக்தி, சக்தி, சக்தி.
பார்வதா, அறிந்தது அறியாதது, புரிந்தது புரியாதது, தெரிந்தது தெரியாதது அனைத்தும் உணர்ந்தவன் இந்த ஈசன். நீ கொடுத்தாய சக்தி எதற்கு கொடுத்தாய்? சிவம் என்று சொல்லக்கூடிய ஜடலத்துக்கு தானே கொடுத்தாய். இந்த ஜடலமே இல்லை என்றால் உனது சக்தி தனித்து என்ன செய்ய முடியும்? அப்படி பார்க்க போனா இந்த உலகத்தில் உயர்ந்தவன் இந்த சிவம் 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 தான் அடி.
வார்த்தைகள் என்ன வார்த்தை எடுத்துரைக்கின்றீர்கள்? இந்த உலகத்தில் சிறந்தது இந்த சிவம் என்று வலிக்கின்றீரே சுவாமி. பெரும் சடலத்தை வைத்துக் கொண்டு தங்களால் என்ன செய்ய முடியும்? ஒரு பொருளானது இயங்க வேண்டும் என்றால் அதற்குள் இந்த சக்தியானவள் ஐக்கியமானால் தான் அந்த பொருளே இயங்கும். அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்தில் சிறந்தவள், இந்த உலகத்தில் உயர்ந்தவள் இந்த சக்தி, சக்தி, சக்தி.
அடி பைத்தியக்காரி, ஆண்டவனாக இருந்தாலும் ஆணுக்கு பெண் அடிமை என்பதை மறந்து விடாதே.
<laughs> என்னது?
ஆயிரம் மொழி எடுத்திருந்தாலும் இந்த உலகத்தில் உயர்ந்தவன் இந்த சிவம் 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 தான் அடி.
அந்த ஆண்மையை ஈண்டெடுப்பவள் இந்த பெண்மை, அதை மறந்துவிட்டு பேசுகின்றாயா?
பார்வதா, இதுதான் பேச வேண்டும் என்று தெரியாமல் பேசுகின்றாயா? பேசுவதற்கு ஒரு வரமுறை இருக்கின்றது, அதையும் நீ மீறிவிட்டாய். அடி பைத்தியக்காரி, ஓம் என்னும் பிரணவத்தில் ஓம் காரம் நான்,
ஓங்கார வழியான நாதம் நான், விந்தின் வீரியம் நான்,
நாதத்தின் விந்துதான் அந்த அணுவின் உடலே நான் அடி.
அந்த அணுவுக்கே முக்தி அளிக்கும் சக்தி நான்.
அடி பைத்தியக்காரி, என் வலதுகன் சூரியன், இடதுகன் சந்திரன், என் கை கால்களோ மறை மர மரங்கள். நான் ஆடினால் இந்த உலகமே ஆடும் அடி. அப்படி இருக்க இந்த உலகத்தில் உயர்ந்தவன் இந்த சிவம் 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 தான் அடி.
வார்த்தைகள் இந்த விண்ணை படைத்தவள் சக்தி, இந்த மண்ணை படைத்தவள் சக்தி, ஏன் உனக்கு முக்கண்ணையே கொடுத்தவள் சக்தி, அதை மறந்துவிட்டு பேசுகின்றாயா?
ஆ ஆ பார்வதா, எதற்காக என்னை படைத்தாய்? இந்த உலகம் தோன்றாமல் தோன்றியவன் நீ. அப்படி இருக்க உனக்கு காமம் அதிகரித்து விட்டது. அதனால் யாராவது ஆடவரோடு சேர வேண்டும் என்று என்ன செய்தாய்? முதலில் ஒரு உருவத்தை செய்தாய், அதற்கு சக்தி கொடுத்தாய்.
அந்த குழந்தையோ அம்மா என்று அழைத்தது. யார் இந்த பிள்ளை, யார் இந்த பிள்ளையார் அப்படி என்று உரைத்தார்கள். அதுதான் இந்த உலக உலகத்திலே முதல் கடவுள் அந்த விநாயக பெருமான். இரண்டாவது ஒரு உருவத்தை செய்தாய், அதற்கு சக்தி கொடுத்தாய், தங்கா என்று அழைத்தது. அதுதான் இந்த உலகத்திலே எம்பெருமான் அந்த வைகுந்த வாசன். மூன்றாவது ஒரு உருவத்தை செய்தாய், அதற்கு சக்தி கொடுத்தாய், பெண்ணே என்று நான் அழைத்தேன். ஆஹா, இவர்தான் நமக்கு தாடுவன் என்று என் அருகே ஓடி வந்தாய், என்னை கட்டி பிடிக்க என் அருகே வந்தாய். அப்பொழுது உன் நெற்றிக்கண்ணானது என்னை சுத்தரித்தது. நான் என்ன உரைத்தேன்? உன்னோடு நான் சேர வேண்டுமானால் உன் நெற்றிக்கண்ணை எனக்கு தரும்படி உரைத்தேன். காமத்திற்காக நெற்றிக்கண்ணை கொடுத்தாயே, அதை பற்றி பேசுகின்றாயா? அடி பைத்தியக்காரி, இதை நான் பேச வேண்டும் என்று தெரியாமல் பேசுகின்றாயா? பார்வதா, இந்த உலகத்திலே உயர்ந்தவன் இந்த சிவன், சிவன், சிவன் தானடி. கைலைநாதன் கருணை
கைலைநாதன் கருணை வாசல் வாசல் ஆ
கைலைநாதன் கருணை வாசன், ககன தோர்கள் பணியும் வாசல், கைலைநாதன் கருணை வாசல்.
ககனத்தோர்கள் பணியும் லாசன் கைலைநாதன் கருணை வாசல்.
தாத்தா தருகிறதா தத்துவம் தருகிறதா,
தாதா தருகிறதா தத்துவம் தருகிறதா
தாத்தா தருகிறதா தத்துவம் தருகிறதா, தத்தலாங்க
கைலைநாதன் கருணை வாசல் நானே.
பார்வதா, ஆயிரம் முறை எடுத்துரைத்தாலும் இந்த உலகத்திலே உயர்ந்தவன் இந்த சிவன் தானடி. அனைத்து உயிர்களை படைத்து காப்பது அங்கே ஈசன், அனைத்து உயிர்களை படைத்து காப்பது அங்கே உமது ஈசன். எங்கும் ஈசன், எதிலும் ஈசன், எதிலுமே ஈசன் அடி.
கோபம் திருவார்த்தையை இழுத்த உயிர்களை மதித்து காப்பவள் அங்கே சிவபர சக்தி. இழுத்த உயிர்களை மதித்து காப்பவள் அங்கே சிவபர சக்தி. எங்கும் சக்தி, எதிலும் சக்தி, சக்தி சக்தி சக்தி. இந்த சக்தி தான் உயர்ந்தவள்.
இந்த சிவன் தான் உயர்ந்தவன், இந்த சிவன் தான்.
இந்த சக்தி தான், இந்த சக்தி தான்.
ஓ, எதற்காக என் மீது இவ்வளவு கோபப்படுகிறாய் என்று தெரிந்துவிட்டது. பார்வதா, உனக்கோ இடபாகம் கொடுத்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. அதனால் என் மீது கோபப்பட்டு இருக்கின்றாயா? கவலைப்படாதே பார்வதா, உன் கோபமானது தணிய வேண்டுமானால் எப்போது உனக்கு நான் இடபாகம் கொடுக்கிறேன். என் அருகே ஓடிவா பார்வதா, என் அருகே ஓடிவா.
ஓம் நம சிவாய.
அம்மா, என்னை காப்பாற்றுங்கள்.
இங்கதான் காசா.
பார்வதா, பார்த்தாயா, என்னையே பார்க்க வேண்டும் என்று கோடான கோடி பக்தர்கள் ஓம் சிவாய நமக, நமச்சிவாயா ஈஸ்வரா எனக்கு காட்சி கொடுக்க மாட்டாயா என்று என் பக்தர்கள் என்னையே வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது செல்ல வேண்டும், அவர்கள் குறையை நான் தீர்த்து வைக்க வேண்டும்.
அப்படியா சுவாமி?
புறப்படுகின்றேன் கண்ணி.
சற்று நில்லுங்கள் சுவாமி. உங்களே கூறிய பக்தர்கள் அனுதினமும் தவத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
உண்மைதான்,
அவர்களுக்கு காட்சி கொடுப்பதற்காக இந்த பரமேஸ்வரனை நேரில் சென்று காட்சி கொடுக்க போகிறீர்கள்.
நிச்சயமாக.
சுவாமி, நீங்கள் எந்த விதத்தில் பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பீர்கள்?
பார்வதா, தெரியாததா உனக்கு? நானும் பஞ்ச முகத்தோடு ஐந்து முகத்தோடு சென்று என் பக்தர்களுக்கு நான் காட்சி கொடுப்பேன்.
சபாஸ் சுவாமி, ஐந்து முகத்தோடு
ம்.
சைலா,
சென்று பக்தர்களுக்கு நீங்கள் காட்சி கொடுப்பது வழக்கம்.
டேய், யாரா அவங்க? நாங்க ஒரு கூத்தானா, இவங்க ஒரு கூத்தானா?
அப்படி என்றால் சுவாமி, நீங்கள் பக்தர்களுக்கு பஞ்சமுகத்தோடு சென்று காட்சி கொடுத்துவிட்டு அந்த பஞ்சமுகத்தோடு இந்த கைலாயத்திற்கு நீங்கள் வர வேண்டும். அந்த பஞ்சமுகத்தை என் கண் குளிர நான் பார்க்க வேண்டும். இதுதான் என்னுடைய ஆசை.
பார்வதா, பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து வரும்போது இதுவரைக்கும் அந்த பஞ்சமுகத்தை நான் பார்த்தது கிடையாது.
ஆமா
அந்த பஞ்சமுகத்தை நான் பார்க்க வேண்டும் சுவாமி என்று உரைக்கின்றாய்.
ஆமா சுவாமி,
அப்படி ஆகட்டும் கண்டி, வரும்போது பஞ்சமுகத்தோடு வந்து நான் உனக்கு காட்சி கொடுக்கின்றேன்.
அப்படியா?
ஓம் நம சிவாய.